வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணிக்கங்க. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையை பற்றி, மனதை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் நன்றி, கிராட்டிடியூட் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி. இதை பற்றி நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நன்றி சொல்வது மிக மிக முக்கியம். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லலாம், கடவுளுக்கு நன்றி சொல்லலாம், தினமும் நன்றி எழுதலாம், கிராட்டிடியூட் எழுதணும். இப்படியெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா நன்றிங்கிற உணர்வு மனசில் வரும்போதே நமக்குள்ள ஒரு நெகிழ்ச்சி வரும், ஒரு பாசிட்டிவான ஃபீலிங் வரும். அப்போ நமக்கு என்ன ஆகும், நன்றி சொல்லணும்னு ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையில் ஏதாவது நல்லது இருக்கா அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிப்போம். இல்லைன்னா என்ன ஆகும், வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம பேசுவோம், அதை பற்றி மட்டும்தான் சிந்திப்போம். அந்த மனநிலை மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வைப்ரேஷன் மாறும். அப்போ நல்ல விஷயங்களை நம்மால் ஈர்க்க முடியும், நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நிறைய தியரி கேட்டிருக்கோம். இப்போ இதை வந்து சமீபத்தில் ஒரு அழகான ஒரு சின்ன கதையாக நான் பார்த்தேன். அப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இந்த கதையில் என்னென்னா, ஒரு சின்ன பறவை இருக்குது. அந்த பறவை ஒரு பாலைவனத்தில் இருக்குது. பாலைவனம்னு சொல்லும்போது அதுக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்கிறதில்ல, உணவு கிடைக்கிறதில்ல, தேடி தேடி அலையுது, எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப அபூர்வமாக தான் கிடைக்குது. அதே சமயம் இந்த பறவைக்கு ஏதோ நோயும் இருக்குது, அதனால் அதோடைய இறகுகளெல்லாம் ஒன்று ஒன்றா கீழே விழுந்துருது. இந்த பறவை ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, ரொம்ப ஒரு துக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாள் ஒரு வெள்ளை புறா அந்த பக்கமாக பறந்து வந்தப்போ இந்த பறவை அதை பார்த்து கூப்பிட்டுது. வெள்ளை புறாவும் இது பக்கத்தில் வந்து உட்காந்து, என்ன நீ இங்கே இருக்கேங்கும்போது இந்த பறவை சொல்லுது, என்னுடைய வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தியா, எனக்கு வந்து குடிக்க தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது, உணவு கூட கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது என் உடம்புல நோய் இருக்குது, ஏன் எனக்கு இப்படி இருக்குன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்கே போகிற அப்படின்னு அந்த வெள்ளை புறாவை இந்த பறவை கேட்குது. இப்போ அந்த வெள்ளைப்புறா சொல்லுது, நான் வந்து சொர்க்கத்தை நோக்கி போயிட்டுருக்கேன் அப்படின்னு. ஓ, சொர்க்கத்துக்கு போறியா, அப்போ தயவு செஞ்சு நீ கொஞ்சம் கேட்டுட்டு வரியா, இன்னும் எப்படி எவ்வளோ நாள் நான் இப்படி கஷ்டப்படுறது, என்னுடைய எதிர்காலம் என்னன்னு எனக்கு தெரியல, நீ கேட்டு வர முடியுமான்னு அந்த பறவை, சின்ன பறவை கேட்குது. இந்த வெள்ளைப்புறாவும் சொர்க்கத்துக்கு போய் சேருது. அங்கே போனால் அந்த வாசலில் ஒரு தேவதை இருக்காங்க. அந்த தேவதை கிட்ட இந்த வெள்ளைப்புறா இந்த பறவை பற்றி சொல்லி, இந்த பறவையோட எதிர்காலம் என்ன, இன்னும் எவ்வளோ நாள் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்குது. இந்த வெள்ளைப்புறா கேட்டவுடனே அந்த தேவதை அப்படியே யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, அந்த பறவைக்கு வந்து வாழ்க்கையே இப்படி தான், இன்னும் பத்து வருஷம் இதே மாதிரி கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வெள்ளைப்புறாவுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, பத்து வருஷமா இப்படி உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் உடம்புல ஒரு நோயோட எதுக்கு இப்படி கஷ்டப்படணும், ரொம்ப பரிதாபமாக இருக்கே அப்படின்னு அந்த தேவதை கிட்ட இந்த வெள்ளைப்புறா கேட்குது, இதை எப்படியாவது மாற்ற முடியுமா, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு.
அப்போ அந்த தேவதை கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, ஒன்று பண்ணு, அந்த பறவை கிட்ட போய் எது நடந்தாலும் கடவுளுக்கு நன்றின்னு சொல்ல சொல்லு, சொல்லிகிட்டே வர சொல்லு பார்ப்போம் அப்படின்னு. இப்போ இந்த வெள்ளை புறா சரி அப்படியே யோசிக்குது, கடவுளுக்கு நன்றின்னு சொன்னால் எப்படி மாறும், சரி பார்க்கலாம் அப்படின்னு அங்கேருந்து பறந்து திரும்பி வரும்போது இந்த பறவை கிட்ட மறுபடியும் வந்து சேருது. இந்த பறவை அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கு. அதுக்கு உடம்பு சரியில்லை, தண்ணி தாகம் எல்லாமா இருக்குது. அந்த பாலைவனத்தில் தான் இருக்குது. அப்போ இந்த வெள்ளைப்புறா அந்த பறவை கிட்ட வந்து சொல்லு, வந்து உட்கார்ந்தோடனே இது என்ன சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்துட்டியானா, ஆமாம்மா நான் திரும்பி போயிட்டுருக்கேன். அப்போ வந்து இந்த பறவை கிட்ட அது என்ன சொல்லுதுன்னா, உனக்கு ஒரு செய்தி சொல்லணும். என்னென்னா, அங்கேருந்து உனக்கு ஒரு செய்தி என்னென்னா, நீ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். அதாவது கஷ்டமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் நல்லது நடந்தாலும் கடவுளுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லிக்கிட்டே வரணும். அந்த பறவைக்கு புரியல, நான் இவ்வளோ கஷ்டப்படும் போது நான் எப்படி நன்றி சொல்கிறது? அப்போ அந்த வெள்ளைப்புறா சொல்லுது, அது எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு உனக்கு சொல்ல சொல்லி கிடைச்ச செய்தி இதுதான், நீ செஞ்சு பாரு, உனக்கு என்ன இதில் நஷ்டம் அப்படின்னு அந்த புறா பறவை அந்த புறா சொல்லிட்டு போயிடுது. போன பிறகு என்ன ஆகுது, இந்த சின்ன பறவைக்கு தோணுது, ஆமாம் நம்ம என்ன இப்போ கண்டுட்டோம், இப்போ இந்த நன்றி சொல்கிறதுனாலேயும் நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, நம்ம சொல்லிட்டு போவோம் அப்படின்னு. அப்போ என்ன ஆகுது, அதுக்கு மறுபடியும் உடம்பெல்லாம் கஷ்டமாக இருக்குது. உடனே அது யோசிக்குது, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுது. கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குது, ஒரு இறகு வந்து கீழே விழுந்துருது. அப்படியே பார்த்துட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்குது. இப்படியே இந்த பறவை சொல்லிக்கிட்டே வருது. சொல்ல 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 ஒரு ஒரு வாரம் ஆகுது. பார்த்தா திடீர்னு மழை மேகம் திரண்டு அந்த பாலைவனத்தில் மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே இந்த பறவைக்கு நல்ல தண்ணீர் கிடைக்குது. மழை பெய்யுது, நல்ல சில்லுன்னு காற்றடிக்குது. அப்படியே அந்த கிளைமேட்டே மாறி போய் இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தா சின்ன சின்னதாக புல் முளைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே ஒரு சோலை மாதிரி அங்கே உருவாகுது. அழகாக கொஞ்சம் ஒரு சின்ன குட்டை, அதில் தண்ணி. இப்போ இந்த பறவைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணி போய் குடிச்சிக்குது, சின்ன சின்ன புழுக்கள் கிடைக்குது, சாப்பிடுது, புல்லெல்லாம் இருக்குது. அதுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுது. நிழல் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. இந்த பறவையோட இறகுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. திரும்பி திரும்பி இப்போ நிறைய காரணம் இருக்குது. அந்த பறவை வந்து ஒன்று ஒன்றுக்கும் நன்றி சொல்லுது, ஒரு ஒரு விஷயத்துக்கும் நன்றி. கஷ்டப்படும் போது எப்படி சொல்லுச்சோ அதே மாதிரி இப்போவும் ஒவ்வொன்றுக்கும் அந்த தண்ணி குடிக்கும்போது கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுது. இப்படி சொல்லிக்கிட்டே வருது. இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, இவ்வளோ சீக்கிரமாக இதெல்லாம் நடந்திருக்கு இது கதையில். மறுபடியும் அந்த வெண்புறா அங்கே பறந்து வருது. திரும்ப வரும்போது பார்த்தா அதுக்கு ஒன்றுமே புரியல, இது என்ன இந்த இடமே இப்படி மாறி போயிடுச்சே, பாலைவனம் சோலைவனமாக இருக்கேன்னு அங்கே இறங்கி இந்த பறவையை தேடி பார்த்தா அந்த பறவை ஹாப்பியாக அங்கே தண்ணி குடிச்சிட்டு இருக்கு, எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கு, நல்ல ரெக்கையெல்லாம் முளைச்சிருக்கு.
இப்போ அந்த வெண்புறா வந்து பறவை கிட்ட கேட்குது, என்னது இது எல்லாமே மாறிப்போச்சு அப்படின்னு. அப்போ இந்த பறவை சொல்லுது, எனக்கும் ஒன்றுமே புரியல, நீ சொன்ன மாதிரி நான் வந்து எனக்கு அப்போ ரொம்ப உடம்பு கஷ்டமாக இருந்தது, கடவுளுக்கு நன்றின்னு சொன்னேன். ரொம்ப தாகமாக இருந்தது, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொன்னேன். ரொம்ப பசிச்சது, திரும்பவும் கடவுளுக்கு நன்றின்னு சொன்னேன். இப்படி சொல்ல சொல்ல பார்த்தா ஒரு நாலஞ்சு நாள் கழித்து திடீர்னு மழை பெஞ்சுது, இந்த மாதிரி சின்ன சின்ன புல் வந்தது, புழுக்கள் வந்தது, தண்ணீர் இருக்குது. இப்போ பார்த்தா அப்படியே ஒரு சோலை மாதிரி ஆயிடுச்சு, செடிகள்லாம் இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னோட ரெக்கையெல்லாம் எவ்வளோ நல்லா முளைச்சிருக்கு பாருன்னு அந்த பறவை சொல்லுது. அதை பார்த்த உடனே இந்த வெண்புறாக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இதுக்கு இதனுடைய விதியே மாறிப்போச்சு. அப்போ நமது எண்ணத்திற்கு எவ்வளவு சக்தி இருக்குது. அந்த பறவைக்கு ரொம்ப ஆச்சரியம், அந்த புறாக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் இதை உடனே போய் சொர்க்கத்துக்கு போய் மறுபடியும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வரேன், நான் இப்படி நடந்ததை நான் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அந்த வெண்புறா பறந்து போச்சு மறுபடியும் அந்த தேவதை கிட்ட போய் சொல்கிறதுக்கு. இங்கே இந்த பறவை பார்க்குது, மறுபடியும் பசிக்குது, அந்த குட்டையில் போனோம், பக்கத்தில் புழுக்கள்லாம் கிடைக்கிது, அதை சாப்பிட்டுட்டே கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிக்கிட்டே சாப்பிடுது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, நாம் வந்து எப்போவுமே வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், குறைகள் அதையெல்லாம் நினச்சி பலர்கிட்ட அதை பற்றி பேசுகிறோம். நம்ம மனசுலேயும் நம்ம நினச்சிக்கிறோம், என்ன வாழ்க்கை இது, இவ்வளோ பிரச்சனை இருக்கே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனையை பற்றி நிறைய சிந்திக்கிறோம். அது தவிர்க்க முடியாது தான். ஆனால் அதே சமயம் அந்த பிரச்சனை இருந்தாலும் ஏதோ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையே கூட நினச்சி கடவுளுக்கு நன்றின்னு சொன்னோமானால், பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொன்னோமானால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். நமது எண்ணங்கள் தூய்மையாகும்போது, எண்ணங்கள் பாசிட்டிவ் ஆகும்போது நடக்கக்கூடிய விஷயங்களும் நிச்சயமாக பாசிட்டிவ் ஆகும். ஏன்னா எண்ணங்கள் பாசிட்டிவாக மாற மாற நம்ம எனர்ஜி மாறுது, நம்ம வைப்ரேஷன் மாறுது, நம்ம என்ன ஈர்க்கிறோங்கிறதும் மாறிடும். நம்ம துன்பங்களையே ஈர்க்காமல் நல்ல விஷயங்களை ஈர்க்க ஆரம்பிப்போம். பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கூட நம்மால் ஈர்க்க முடியும். இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம் நன்றி. நன்றிங்கிற அந்த வார்த்தையை நம்ம இன்னும் அதிகமாக சொன்னால் என்ன, நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தால் என்ன, யோசிச்சு பாருங்கள். நன்றி சொல்ல துவங்குங்க.